அவருடைய ஸ்தானத்தில் நின்று நம்மளை விசாரிக்கிறவர்கள், நமக்காக ஜெபிக்கிறவர்கள், நம்முடைய பாரத்தை சுமக்கிறவர்கள். உங்களுக்கு ஒரு வியாதின்னு சொன்னா, மதிக்க ஏதோ ஒரு வியாதின்னு சொன்னாக்கா நாங்கள் வியாதிப்பட்டுடுவோம். உங்களுக்கு ஒரு வியாதின்னா எங்களுக்கு அது வியாதி. அவனுக்கு சீட்டு கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்காத மாதிரி. நான் உட்காந்து ஐயோ எப்படி சீட்டு கிடைக்குமோ, சீட்டு கிடைக்கணும், எப்படி மதிக்கு சுகமாயிடும், உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்களே மகளுக்கு சுகமாயிடும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய கஷ்டத்தை, உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு மட்டும், உங்களுக்குரிய பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தான். ஒரு தனி நபருக்கு பிரச்சனை அது உங்களுக்கு தனி நபருக்கு தான் பாதிக்கப்படும். ஆனால் எங்களுக்கு சபைக்கு ஒரு பிரச்சனை, உங்கள் 10 பேர் இருப்பீங்க, 5 பேருக்கு பிரச்சனைன்னு கேள்விப்படுவோம். அந்த 5 பேருடைய வேதனையை நான் சுமக்க வேணும். அல்லேலூயா. எப்போ நல்ல வார்த்தை கிடைக்குமா, நல்லா இருக்கிறேன்னு அந்த வார்த்தை வாயிலிருந்து வருமா? அல்லேலூயா. ரொம்ப வேதனைப்படுவோம், நிம்மதி இழந்துடுவோம், நிம்மதியை இழந்துடுவோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அல்லேலூயா. நீங்கள் நல்லா நாங்கள் சாப்பிட்டோமா சொன்னால் நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். நாங்கள் எப்படி பண்ணுவோம்? நல்லா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் ஆரோக்கியம். நான் நோய்வாய்ப்பட்டோன்னா நாங்களும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தான். அல்லேலூயா. வித்தியாசத்தை பார்க்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் பிசாசு அநேகருக்குள்ள பயங்கரமான கிரிகளை மதிக்கிறது கிடையாது, மரியாதை செலுத்துறது கிடையாது. நான் தான் என்று சொல்லி கீழ்ப்படியாத முரட்டுத்தனமா பல வார்த்தைகளை அள்ளி வீசுறது. அல்லேலூயா. அதெல்லாம் கணக்குல போய் சேர்ந்துரும். அதெல்லாம் யாரை பேசுறது? ஜீவனுள்ள தேவனை தூஷிக்கிறது. அல்லேலூயா. தாவீது பாரு, தனக்கு தீமை செய்த அப்சலோமை, தனக்கு தீமை செய்த ஒருவரையும் அவர் தன் வாயினால தூஷிக்கவே மாட்டார். அல்லேலூயா. சவுல் ராஜா தாவீதை கொல்லுவதற்கு தேடி தேடி வராரு. கர்த்தர் சமயம் கிடைக்குது, சவுலை கொல்றதுக்கு தாவீதுக்கு சமயம் கிடைக்குது. ஆனா என் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன், நான் அவரை தூஷிக்க மாட்டேன், அவரை திட்டமிட்ட அவ்வளவு பயபக்தியா இருந்தாரு. இத்தனைக்குள்ள சவுலுக்குள்ள அசுத்தாவி பூந்து இருந்துச்சு. சவுலுக்குள்ள அசுத்த ஆவினால் நடப்பட்டவனா காணப்பட்டான். ஆனா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லி மரியாதை செலுத்தினார். அல்லேலூயா. ஆனா ஊழியர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். நம் வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் அவர் தவறே செய்தாலும், தவறு செய்ய மாட்டார், அப்படியே தவறு செய்த மாதிரி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாலும் நீங்க தீர்ப்பு வழங்கக்கூடாது, நீங்க தூஷிக்க கூடாது. அந்த அதிகாரம் நமக்கு கிடையாது. தப்பு செய்கிறவனுக்கு தண்டனை கொடுக்கிறவர் தேவன் இருக்கிற. சவுல சும்மா விட்டாரா? சவுல சும்மா விடலையே, அவன் நானு கொண்டு தான் மடிந்தான். அல்லேலூயா. தப்பு செய்கிறவர்கள் எப்பொழுதும் தேவனால் தண்டிக்கப்படுவார்கள். நாம் பொறுமையாய் காத்திருக்கணும். கடவுள் கையில ஒப்பு கொடுக்கணும், கடவுள் கையில ஒப்பு கொடுக்கணும். தாவீதுக்கு விரோதமா சவுல் அநேக தீமை செய்தார். ஆனா தாவீது தன் கையை தன் ராஜாவுக்கு முன்னாடி தப்பான வார்த்தையை பயன்படுத்தவும் இல்லை, தன் கையை அவர் மேல் போடவும் இல்லை. ரொம்ப வேதனைப்படுவார்.
சவுல் ராஜா ரொம்ப வேதனை, மகனே நான் உனக்கு போய் தீங்கு செய்தனே இன்னும் சில நேரம் வேதனைப்படுவார். மறுபடியும் சும்மா இருக்க மாட்டார், மறுபடியும் கொல்ல தேடுவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாருக்கு விரோதமாக யாரும் பேசக்கூடாது, கவனமாக இருங்க. நம் சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய், நம் சபை மக்களுக்கு விரோதமாய், நம் ஊழியருக்கு விரோதமாய் தப்பான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. தவறாய் எதாய் தெரிந்தால் அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். உங்களை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அசட்டை பண்ணுகிறான், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறார்கள். கடவுளுக்கு பயப்பட வேண்டும், கடவுளுக்கு பயப்பட வேண்டும்.
நல்ல போடு.
ஒவ்வொரு மனிதர்களையும் கடவுளுடைய பிள்ளையாய் மதிப்பு மரியாதை செலுத்த வேண்டும்.